துயரங்களிலிருந்தும் நாம் விடுபட வேண்டும் என்றால் இதோ இருக்கின்றது இரண்டாவது படைவீடான thiruchendur முருகப்பெருமான் நமக்காகவே நின்று கொண்டிருக்கின்றார். நின்று மணிக்கு தான் சுவாமி அங்கே தரிசனம் கொடுப்பார். பார்த்துருப்பீங்க, தரிசனம் பண்ணியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்களா? அப்படிப்பட்ட முருகப்பெருமான் அங்கு சூரபத்மன் தன் கடைசி காலம் மாமர வடிவாக வந்து தலைகீழாக நின்றான். இது ஏதோ நம் கந்த புராணம் இதெல்லாம் மட்டும் சொல்கிறது மட்டும் இல்லை, தமிழில் ஒரு சில நூல்களுக்குத்தான் பழமொழிகள் உண்டு. நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. நாலடியார் திருக்குறள் ரெண்டும் அங்கே வந்தாச்சு. தெரியுதா? கல்லாடம் படித்தவங்க கூட சொல்லாடாத, கல்லாடம் படித்தவங்க கூட மல்லாடாத. காரணம், கல்லாடத்தில் அவ்வளவு வாக்குகள், கல்லாடத்தில் அவ்வளவு போர் முறைகள், இவ்வளவு இந்த கல்லாடத்தில் இருக்கு. தெரியுதா? இதற்கும் மேலாக மதுரையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சொக்கநாதர் சோமசுந்தர பெருமாள் சிவபெருமான் தலையசைத்து ஒப்புதல் கொடுத்த நூல் கல்லாடம். இன்னைக்கு இருக்கு, சில இடங்கள்ல இருக்கு. தயவு செய்து படியுங்கள். நாமும் நலம் பெறுவோம், நம் வீடும் நலம் பெறும், நாடும் நலம் பெறும். அப்படிப்பட்ட அந்த கல்லாடம் இருக்கே, அதில் வருது இந்த தகவல். இவன் மாமரமாக வந்திருந்த பொழுது அவனை சம்ஹாரம் செய்தார் முருகப்பெருமான். அது எந்த இடம் சார்? திருச்செந்தூர்லேருந்துன்னு சொல்லிட்டு இருக்கீங்களேன்னாக்க, இன்றைக்கும் போய் பாருங்கள், அந்த ஊருக்கு பேர் மானா மாமரம், பாடுன்னு அழித்தது அந்த இடத்துல மாப்பாடுன்னு பேர். அப்போ அந்த காலத்திலெல்லாம் பேர். சூரன் மாமரமாக வந்து அழிபட்டதால் அந்த பகுதியில் இன்றும் மாமரங்கள் வராது. இன்று அந்த இடம் மணப்பாடு என்கின்ற பெயரில் இருக்கிறது. திருச்செந்தூர்லேருந்து சரியாக சொல்கிறதுன்னா ஒரு 9லேருந்து 9.5 கிலோமீட்டர் அவ்வளோ தூரத்தில் அந்த இடம் இன்றைக்கி இருக்குது. தயவு செய்து போய் தரிசித்து பாருங்கள்.